அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
உங்களுடைய பெயர் மற்றும் முகவரி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நேம் வந்துட்டு முருகன், காருகுடி கிராமம், பெரம்பலூர் dt.
இப்போ நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயராக வந்துட்டு ஆடு வளர்த்துட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கல்ஃபில் வந்துட்டு ஒரு சிக்ஸ் இயர் ஒர்க் பண்ணேன், கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணேன். ஸோ இப்போ அந்த ஃபீல்டு வேண்டாம், ஸோ ஃபேமிலியோட வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வந்துட்டோம். இப்போதைக்கு ஆடு வளர்த்துட்டு இருக்கோம்.
அண்ணா, இப்போ ஆடுகளை வந்து நீங்கள் மேய்ச்சல் முறையில் ஓட்டிட்டு போய் வளர்க்குறீங்களா, இல்லை உங்கள் இடத்துல தீவன புல்லு போட்டு வளர்க்குறீங்களா?
மேய்ச்சல் முறை கிடையாது நமக்கு. ஒரு ஒன்றரை ஏக்கர் வந்துட்டு நமக்கு இங்கே லேண்ட் இருக்குது, நீர் பாசனத்தோடு இருக்குது. ஸோ பண்ணை முறையில் தான் வளர்க்குறோம், மேய்ச்சல் முறைக்கு வந்துட்டு போகிறது கிடையாது. நம்மளே வந்துட்டு பசுந்தீவனம் வந்துட்டு ஒரு அஞ்சு வகையாக போட்டிருக்கோம். அதே நமக்கு வந்துட்டு கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம இதுலேயே ஓகே, நமக்கு பெட்டராக இருக்குது. வெளியில் இப்போ மேய்ச்சல் பிடிக்காது, நமக்கு செட் ஆகலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணை முறையை சூஸ் பண்ணிட்டேன்.
சரிங்கண்ணா, இப்போ என்னென்ன தீவன புல்லு உங்கள் இடத்துல போட்டிருக்கீங்க?
தீவனப்புல்லுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு அஞ்சு வகை பசுந்தீவனம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா jinjiva, இன்னொன்று மல்பெரி, இன்னொன்று நேப்பியரு, இன்னொன்று வேலிமசால் ப்ளஸ் அகத்தி.
நீங்கள் போட்ட இந்த அஞ்சையுமே வந்து ஆடுகள் விரும்பி சாப்பிடுதுங்களா?
ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். அதில் பெஸ்ட்டு என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா jinjiva. ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ மழை பெஞ்சதுனால எல்லாம் சாஞ்சிருச்சு கொஞ்சம், இல்லைன்னா நல்லாவே இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். jinjiva வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. இதோட ஸ்டெம்மு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட் பண்ணாது. இப்போ நேப்பியர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதோட ஸ்டெம் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும். பட் ஜிஞ்சுவாவில் அந்த பிரச்சனை கிடையாது. ஸ்டெம்மை வேஸ்ட் பண்ணாமல் சுத்தமாக சாப்பிட்ரும். ஜிஞ்சுவாவில் வந்துட்டு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மாடுகளுக்கு வந்துட்டு நல்லா பால் உற்பத்திக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் மற்ற தீவனத்தை கொடுக்கும்போது நீங்கள் jinjiva கொடுக்கும்போது அதோட வித்தியாசம் வந்துட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வேலிமசாலு நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட் நல்லா இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது ஒரு forty to forty five days இருக்கும். நல்ல ஒரு க்ரௌத்து, நல்ல வறட்சி தாங்கி வரும். பட் இன்றைக்கி நல்லா வேலை மழை பெஞ்சிருக்கு. சீடு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இதான் நம்ம வந்துட்டு விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். பட் மழையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டியிருக்கு, தெரியாது. நம்ம வேணுங்கிறவங்க சீடு கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு சீடு கொடுக்கலாம், நல்லாவே இருக்கும் நம்மள்ட்ட. பார்த்தீங்கன்னா பாருங்க,
எப்படி கிராம் கணக்கில் சேல் பண்ணுறீங்களா?
இல்லை பிரதர், கேஜியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம். வெளியில் நைன் ஹண்ட்ரட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கேஜியே வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம். பார்த்தீங்க ஒரு செடியில் வந்து எவ்வளோ இருக்குது பாருங்க, சும்மா கம்மியாக தான் இருக்குது சீடு. நம்ம ஒன் கேஜி கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே இதில் ஒரு பத்து டு பன்னெண்டு லைன் வந்துட்டு நம்ம கட் பண்ணுற மாதிரி வரும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா மல்பெரி. இது நான் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த் ஆகுது, நான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். நம்ம வேறு வயலில் வச்சிருக்கோம், அது வந்துட்டு ஒரு டூ இயர்ஸ் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வயல் பள்ள வயலுன்றதுனால நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். கிடா குட்டிகளுக்குலாம் வந்துட்டு கொழுப்புச்சத்து அதிகன்றதுனால கிடா குட்டிகளுக்கு கொடுக்கும்போது அதோட வெயிட் கெயின் நல்லாவே இருக்கும். தாயாடுகளுக்கு அதிகம் கொடுக்கக்கூடாது, ஏன்னா அதில் கொழுப்புச்சத்து அதிகம் அப்படின்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா செனை பிடிக்கிற பிரச்சனை வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதனால் தாயாடுகளுக்கு அதிகம் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் கெடா குட்டிகளுக்கு கொடுத்தாவே போதுமானது. நல்ல வெயிட் கெயின் கொடுக்கலாங்க ஆடுகளுக்கு, பட் கொஞ்சம் லிமிட்டாக கொடுக்கணும், அவ்வளோதான். இது வந்துட்டு நம்ம வந்துட்டு நாத்தாவே தான் கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி வளர்ந்ததுக்கப்புறம் நாட்டை எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த குரங்கு பிரச்சனைங்க நிறைய இருக்குது, மயில் பிரச்சனை இருக்குது, எந்த ஒரு பயிரும் செட் ஆகாது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்துட்டு இந்த தீவனத்தையே வந்துட்டு ரெடி பண்ணோம் ஆடு வளர்க்கலான்ற ஒரு கான்செப்டில். நாலாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேப்பியர். நேப்பியர் வந்துட்டு ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடாது, சினை பிரச்சனைலாம் சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி கிடையாது, நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம், பிரச்சனை கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட் இருக்கிறதுனால அது கருணைக்காக கொடுத்துருக்கோம், அதனால வந்துட்டு கொஞ்சம் வளர்ந்துருக்கு. நம்ம பக்கத்தில் வந்துட்டு இப்போ சின்னதாக இருக்கும், ஒரு மீடியம் ஒரு நாலு அடி ஹைட்டில் வந்துட்டு வெட்டி போட்டிங்க அப்படின்னா தாராளமாக சாப்பிடும். அதுக்கு மேலே வளர்ந்துச்சு அப்படின்னா ஆடு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டெம் வந்துட்டு வேஸ்ட் பண்ணிடும். ஸோ பாருங்கள், இதோட ஸ்டெம் எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். நேப்பியர் பாருங்கள், ஒரு சின்ன அருவாயிலாவே அதை தட்டி போடலாம். பாருங்க, எத்தனை எத்தனை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. பட் சின்ன ஒரு அருவாயிலே கட் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அஞ்சாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அகத்தி பிரதர். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகம் அகத்தியில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலையில் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நடக்க போக, மண்ணில் குலை பிடிக்கும். பட் மரப்பயிருங்கும் போது கட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும் கொடுக்கறதுக்கு. அதுக்காக வந்துட்டு பெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அகத்தி கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆனால் அகத்தி அதிகமாக கொடுக்கக்கூடாது தானே?
இப்போது வெயில் டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய வச்சு கொடுக்கும்போது ஆடு நல்லா விரும்பியே சாப்பிடும். அதே அதே கான்செப்ட் கெடா குட்டிக்கு எவ்வளோ இப்படி கொடுக்குறீங்களோ கெடா குட்டிகள் கொடுக்கும்போது நல்ல வெயிட் கெயினுக்கு நல்லாயிருக்கும். ஆடுகளுக்கும் சாப்பிடும், பட் கெடா குட்டிகள் வந்துட்டு கொடுக்கும்போது வெயிட் கெயினுக்காக நம்ம அதை வச்சிருக்கிறது அகத்தி. இப்போ நம்ம ஒரு அஞ்சு வகையான பசுந்தீவனத்தை வந்து பார்த்தோம். நம்ம ஆடுகளுக்கு வந்துட்டு இந்த அஞ்சு வகையான பசுந்தீவனம் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சரௌண்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே மேய்ச்சல் முறையில் தான் பிரதர் ஓட்டிட்டு போவாங்க ஆடுகளை. இந்த மாதிரி பண்ணை முறையில் யாரும் வளர்த்தது கிடையாது. நம்ம மட்டும்தான் வந்துட்டு பண்ணை முறையில் புதுசாக வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க கிராமத்தில் உள்ளவங்களாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எனக்கும் வந்துட்டு இந்த மாதிரி கரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் இருக்க கிராமத்தில் உள்ள ஆளுங்களே வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு கரணைகளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா பாட்டிலாம் சண்டை போடுவாங்க, இதெல்லாம் என்னது புதுசாக ஆட்டுக்கு தீவனம் வளர்க்குறேன்னு சொல்லி நிறைய பிரச்சனை இருந்துச்சு, வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. பட் நான் அதையும் மீறி வச்சேன், பிரச்சனை இல்லை, எனக்கு இது சக்ஸஸாக இருக்குது பிரதர்.
ஆனால் இப்போ நீங்கள் போட்டிருக்க இந்த அஞ்சு வகையான தீவன புல்லுலேருந்து கரணைகள் வந்து சேல் பண்ண முடியும் உங்களால்.
கண்டிப்பாக பிரதர் கொடுத்துக்கலாம், கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வேணுன்றவங்க எப்போ வேணாலும் கேட்டாலுமே பிரச்சனை கிடையாது, நம்ம கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
குறைந்தபட்சம் எத்தனை கரணைகள் கொடுப்பீங்க?
ஜிஞ்சுவாவை பொறுத்தளவுக்கு வெளியில் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக போகுது. கரணை ஒரு ரூபான்னு கூட கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பைசா அந்த ரேஞ்சில் ஒரு கரணை முப்பது பைசான்ற ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம். மல்பெரி வந்து பார்த்தீங்கன்னா நாற்று மூணு ரூபா தான். நாற்றுனா வேரோட இருக்கும் பிரதர். சில பேருக்கு ஸ்டெம்மு மட்டும் கொடுப்பாங்க, அதே ரெண்டு ரூபான்னு வந்துட்டு போயிட்டு இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாற்றோட வந்துட்டு கொடுக்குறோம், வேரோட மூணு ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம்.
வேலிமசால், சூப்பர் நேப்பியர்,
கிலோ வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறுபா. நேப்பியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்குறத பொறுத்து இருக்குது பிரதர். ஒரு தௌசண்ட் கரணைக்கு மேலே போச்சு அப்படின்னா அது ஒரு ப்ரைஸில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது கம்மியாக போச்சுன்னா ஒரு ஒன்றா ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுக்குறோம்.
ஓகே. அகத்தி.
கிலோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வாங்கும்போதே டூ தௌசண்ட் வாங்கி வாங்கினேன் கேஜி. இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கேஜி கொடுக்குறோம்.
இப்போ தீவன புல்லுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி நிறைய தீவன புல் வந்து வந்துருச்சு, நிறைய அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே.
நீங்கள் அந்த அஞ்சு புல்லு மட்டும் வளர்க்குறதுக்கான காரணம் இருக்குங்களா?
எனக்கு வந்து பிரதர் இது அஞ்சுமே எனக்கு போதுமானதாக இருந்தது. நான் வந்துட்டு கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் வச்சிருந்தேன். என் மாடுகளே வந்துட்டு சரியாக சாப்பிடல. அதோட ஸ்டெம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கட்டிங்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட் இருக்கும்போதே வந்து ஸ்டெம் வந்துட்டு முத்திடுது. அதனால் மாடுகளே சாப்பிடல. அப்படிங்கும்போது எனக்கு ஆடுங்களுக்கு எது இன்னும் பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கும்போது அந்த கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன்லாம் அழிச்சிட்டு தான் நான் வந்துட்டு இப்போ ஜிஞ்சுவா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். இனி இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன்.
அதாவது ஆட்டுக்காக தீவன புல்லு போட்டு இப்போ தீவன புல்லையே விற்பனை பண்ணுற அளவு வளர்ந்துருக்கீங்க.
ஓகே, ஆமாம் பிரதர்.
ஓகே.
பண்ணை ஆரம்பிச்சது ஒரு ஒன் இயர் ஆச்சு.
பட் ஒரு சிக்ஸ் மந்த்தாக தான் இப்போ கொடுத்துட்ருக்கேன் நம்ம.
ஓகேங்கண்ணா. அந்த அளவு மார்க்கெட்டிங் நல்லா போகுதுங்களா?
கண்டிப்பாக பிரதர். ஏன் அப்படின்னா ஜிஞ்சுவாவை பொறுத்தளவுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். jinjiva வந்துட்டு ஒரு நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது, ஸ்டெம்மை சுத்தமாக வேஸ்ட் பண்ணாது. அதனால் நமக்கு வேஸ்டேஜே கிடைக்க கிடையாது. நமக்கு சாஃப் கட்டரும் தேவையில்லை. கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மற்ற தீவனம் கொடுக்கறதுக்கும் jinjiva கொடுக்கறதுக்கும் அதுக்கு வந்துட்டு சீக்கிரம் வந்துட்டு வயிறு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி நம்மளால் உணர முடியும். நம்ம பார்க்கும்போது
அதான் நம்ம சாதாரண புல்லு மாதிரியே இருக்கிறதால அது விரும்பி எடுத்துக்குது.
ஆ விரும்பி எடுக்கும். ஸ்டெம்மை சுத்தமாக வேஸ்ட் பண்ணாது, நல்லா முறுக்கு மாதிரி சாப்பிடும் இதை.
ஆனால் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் மார்க்கெட்டிங் பண்ணணும்.
ஓகே,
மார்க்கெட்டிங் பண்ணணும்னா டிரான்ஸ்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர் ரொம்ப டீப்பாக உள்ளே இருக்குது.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
கஷ்டப்பட்டு ஒலையிலலாம் பிறண்டு பிறண்டு தான் அந்த இடத்துக்கு.
இன்னைக்கு மழை பிரதர், என்ன பண்ணுறது சொல்லுங்க.
ஆ ஓகே, அப்படி வந்து சேர வேண்டியிருக்கு.
ஆ
இங்கேருந்து ஒரு பொருளை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு எப்படிங்க அது ஈஸியாக பண்ண முடியுதுங்களா?
ஆ பிரதர், இப்போதைக்கு மழை டைமில் எனக்கு கொஞ்சம் கஷ்டம். மழை வந்துச்சுன்னா இப்போது நம்ம ஜிஞ்சு பண்ணுறது பிரச்சனை கிடையாது, வெயிட் வராது. ஸோ நம்ம கட் பண்ணி நம்ம வெளியில் கொண்டு போய் நம்ம இதுலேருந்தே ஒரு நமக்கு ஒரு முந்நூறு மீட்டர் வரும் நம்ம ரோட்டுக்கு போகணும்னாவே. இப்போ நேப்பியர் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் ஜாஸ்தி, அது இப்போதைக்கு சிரமம் தான். மழை இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட் ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நேப்பியர் வந்து நாங்கள் எம்எஸ்எஸ்ல போடுவோம். நம்ம ஏன்னா அது வந்துட்டு கொஞ்சம் ஒரு பேக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி தான் சார்ஜஸ் பண்ணுவாங்க. jinjiva வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்டி கொரியரில் போட்டு விட்ருவோம். கம்மி தானே, சீக்கிரமாக ஒன் டேயில் வந்துட்டு அவங்களுக்கு ரீச் ஆயிரும். நேப்பியர் ஒன் வீக் ஆனாலும் பிரச்சனை கிடையாது. இதுவும் ஒரு மூணு நாள் நாலு நாள் இருக்கலாம். இருந்தாலும் நம்ம எஸ்டி எஸ்டியை தான் நான் சஜஷன் பண்ணுறேன் ஜிஞ்சுவாவை பொறுத்தளவுக்கு. விதைகள், நேப்பியர் ப்ளஸ் அகத்தி, வேலி மசால் இது எல்லாமே வந்து நம்ம எம்எஸ்எஸ்ல போட்டு விட்றலாம். இந்த கருணை மட்டும் jinjiva மட்டும் எஸ்டி கொரியரில் போடுவோம்.
அப்போது தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணால் அனுப்புறீங்க?
கண்டிப்பாக கர்நாடகா கொடுத்துருக்கேன் பிரதர், நான் அனுப்பியிருக்கேன்.
ஓ ஓ சரிங்க சரிங்க. ஆனால் நீங்கள் ஆல்ரெடி வந்து சிவில் இன்ஜினியராக இருந்துட்டு அந்த வேலையை விட்டுட்டு வந்து இந்த ஒன்றரை ஏக்கரை நம்பி இங்கே விவசாயத்தில் இறங்கியிருக்கீங்க. அது உங்களுக்கு ஒரு திருப்திகரமாக இருக்குங்களா?
கண்டிப்பாக பிரதர், திருப்தியாக இருக்குது. நம்ம அங்கே என்னதான் ஒரு ஒன் லேக் சேலரி வாங்கினாலுமே சரி, ஃபேமிலியை மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு இங்கே எங்கள் ஃபேமிலியோடு இருக்கிறது எனக்கு ரொம்ப விருப்பம். நம்ம ஃபேமிலியும் வந்துட்டு விவசாயத்தை சார்ந்தவங்க தான், அப்பா அம்மா எல்லாமே. ஸோ அதனால் எனக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இந்த காடுகள் பார்க்கும்போது பார்ப்பீங்க, வியூஸ் எல்லாம் பார்ப்பீங்க. ஸோ மரம் செடி அப்படியே ஒரு இயற்கையோட வாழுமேன்னு சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு திருப்திகரமானதாக இருக்குது பிரதர்.
வீட்டிலலாம் ஒத்துக்கிட்டாங்களா?
ஸ்டார்டிங்கில் எதிர்ப்புனா வீட்டில் எங்கள் வீட்டில் என் ஒய்ஃப்கிட்ட கிடையாது, ஃபேமிலி எங்கள் பாட்டி அவங்க எல்லாம் கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. விளையிற காடாக இருக்கே ஏன் இப்படி பண்ணுறேன்ட்டு. நீங்களே பார்த்துருப்பீங்க, மக்காசோளம் இருக்குது. மக்காசோளம் வரதை விட என் பில்லு தான் அதிகமாக வருது. எங்கள் அப்பா தாத்தா காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நவீன முறை அப்போ கிடையாது, ஒரு டெக்னாலஜி கிடையாது, விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஏன்னா இப்போ டிரான்ஸ்போர்ட் இருக்குது, எல்லா டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஸோ எனக்கு இது லாபகரமானதாக இருக்குது.